வேளாளர் கவுண்டர் சமூகத்துக்கு ஆஹ் பிற்படுத்தோர் பட்டியலில் பதினோரு சதவீத உள்ஒதுக்கீடு வழங்கணும்னு சொல்லி தமிழக அரசுக்கு கோரிக்கை வச்சு இப்ப அதை மக்கள் மத்தியில நாங்க அதை ஒரு பிரச்சாரமா எடுத்துட்டு போயிட்டு இருக்கிறோம். இதுக்கு ஒரே தீர்வு ஒன்று, சாதி வாரியா மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தணும். உடனடியாக அமைச்சரவையை கூட்டி ஆஹ் டாக்டர் சுப்ராயனுக்கு பாரத ரத்னா விருது வழங்கணும்னு சொல்லி தமிழக அரசே ஒரு தீர்மானம் போட்டு ஆஹ் மத்திய அரசை வலியுறுத்தணும். கொங்கு பகுதியில் இவரை இவரை பொறுத்த அளவுக்கு, நீங்க தனியரசை பொறுத்த அளவுக்கு மக்களால் புறக்கணிக்கப்பட்ட ஒரு அரசியல் அனாதை. இன்னைக்கு இருக்கிற நிலைமை அதுதான். ஒரு ஆறாம் நம்பர் புகையில கம்பெனியில ஆஹ் பீடி சுத்திட்டு இருப்பாங்க, பார்த்துருப்பீங்க. அந்த காலத்துல பீடி சுத்துறது, புகழை பிடிக்கிறது, இந்த தொழிலை செஞ்சிட்டு இருந்தவர் ஒரு ஒண்ணுமே இல்லாத ஆளுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுத்தது அண்ணா திமுக. இதே திமுக ஆட்சியில கலைஞர் முதலமைச்சரா இருக்கிறப்ப தனி தனியரச நாமக்கல்ல பரமத்தி வேலூர்ல நாமக்கல் எஸ்பி ஜான் நிக்கல்சன் சொல்லி ஆஹ் எஸ்பி அலுவலகம் முகாம் அலுவலகத்துல கூட்டிட்டு போய் நைட்டு வெடிய வெடிய டவுசரோட உட்கார வச்சு, சட்டை கிட்டையில கழிச்சு வெடிய வெடிய உட்கார வச்சு அடிச்சு, அவர் மட்டும் இல்ல அவர் கூட சேர்ந்த இன்னும் நூற்றுக்கணக்கான பேர் மீது தாக்குதல் நடத்தி சிறையில் அடைச்சது திமுக அரசு. நீங்க இலங்கையில ராஜபக்சே ஒரு தொகுதியும் தொகுதிக்கு செலவுக்கு பணம் கொடுத்தா கூட ராஜபக்சே தான் நல்லவர், ராஜபக்சே மாதிரி ஒரு நல்ல மனிதர் உலகத்திலே இல்ல அப்படின்னு பேசக்கூடிய நபர் தான் இந்த தனியரசு. ஈஸ்வரன் இருக்கிறனாலேயே ஆஹ் பூரா திமுக திமுக எல்லாம் வாக்களிச்சிருவாங்களா? போனாலும் மூணு தொகுதி வாங்கினாரு ஈஸ்வரன். எத்தனை தொகுதி ஜெயிச்சாரு?
Nimmathi property management. Contact seven double six seven double zero eight triple.
நகரம் வாய்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைகிறார் கொங்கு மக்கள் முன்னணியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சி ஆறுமுக கவுண்டர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சில நாட்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கொங்கு மண்டலத்துல கொங்கு வேளாள கவுண்டர்களுக்கும் இடஒதுக்கீடு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பல இடத்துல நீங்க சுவரொட்டி மூலம் பிரச்சாரத்தை கையில் எடுத்தீங்க. ஸோ எந்த அளவுக்கு இதுல வந்து அரசு செவி சாய்க்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
நம்மளுடைய நோக்கம் வந்து தமிழகத்துல சாதி வாரியா மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தணும், எண்ணிக்கை அடிப்படையில் எல்லா சமூகத்துக்கும் இடஒதுக்கீடை பகிர்ந்து கொடுக்கணும் தான் நம்ம தமிழக அரசுக்கு தொடர்ச்சியா நம்ம கோரிக்கை வைக்கிறோம். அதுக்கு இடையில அவங்க வந்து அந்த சாதி வாரியா மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தாம ஆஹ் இருக்கிறனால நம்ம வந்து இப்போ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சமூகத்துக்கும் இப்போ ஏற்கனவே பாத்தீங்கன்னா ஆஹ் அருந்ததியர் சமூகத்துக்கு கலைஞர் ஆட்சியில வந்து ஆஹ் மூன்று சதவீத இட இடஒதுக்கீடு கொடுத்தாங்க. அதே போல வந்து பிற்படுத்தோர் பட்டியலில் ஆஹ் பி பிசியில இஸ்லாமியர்களுக்கு மூணு சதவீத இடஒதுக்கீடு வந்து கலைஞர் கொடுத்திருந்தாரு. இப்போ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இப்போ பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் வன்னியர் சமூகத்துக்கு கொடுத்துருந்தாங்க. இப்படி ஒவ்வொரு சமூகத்துக்கும் தனித்தனியாக இடஒதுக்கீடு கொடுத்து அது கூட அந்த வன்னியர் சமூகத்துக்கு கொடுத்தா கூட அது நீதிமன்றத்தில் வந்து இன்னும் நிலவில் இருக்குது. அதுபோல எங்க எங்க கொங்கு வேளாளர் கவுண்டர் சமூகத்துக்கு ஆஹ் பிற்படுத்தோர் பட்டியலில் பதினோரு சதவீத உள்ஒதுக்கீடு வழங்கணும்னு சொல்லி தமிழக அரசுக்கு கோரிக்கை வச்சு இப்போ அதை மக்கள் மத்தியில நாங்கள் அதை ஒரு பிரச்சாரமா எடுத்துட்டு போயிட்டு இருக்கிறோம். இதுக்கு ஒரே தீர்வு ஒன்று, சாதி வாரியா மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தணும். இல்லைன்னா அந்தந்த சமூகத்துக்கு அந்த சமூக எண்ணிக்கையின் அடிப்படையில ஒவ்வொரு சமூகமும் வந்து அந்த சமூகத்துக்கு அரசு வேலை வாய்ப்பு கல்வியில வந்து இடஒதுக்கீடு வேணும்னு கோரிக்கை வைக்கத்தான் செய்வாங்க. அதன் அடிப்படையில இப்ப எல்லா சமூகமும் எப்படி அந்த சமூகத்துக்கான கோரிக்கையை வைக்கிறாங்களோ அது போல நாங்களும் கொங்கு வேளாளர் கவுண்டர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் ஆஹ் அரசு பணிகள்ல நிறைய வந்து இடம் பெறணும் அப்படின்ற ஒரு ஒரு முன்னெடுப்பு தான் இந்த கோரிக்கையை வச்சு கொங்கு பகுதியில் எல்லா எல்லா பகுதியிலையுமே அதை வந்து நம்ம வந்து மக்கள் மத்தியில பிரச்சார பத்திய கையாண்டு கொண்டு போயிட்டு இருக்கோம்.
இந்த இடஒதுக்கீட்டை பத்தி உங்க மண் சார்ந்த அமைச்சர்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஆனா அவங்களாம் சட்டசபையில பேசாம மாதிரியும் இல்ல முதல்வர் நேரடியா பத்தியும் கோரிக்கை வச்ச மாதிரி இது வரைக்கும் தெரியலையே. எதனால அவங்க எல்லாம் இடஒதுக்கீட்டை பத்தி இன்னும் பேசாம இருக்காங்க?
இல்ல, எங்க மண் சார்ந்த அமைச்சர்கள் நிறைய ஒரு நான்கு அமைச்சர்கள் பக்கம் இருக்கிறாங்க. அவங்க நினைச்சா அந்த சட்டமன்றத்துல கொங்கு வேளாளர் கவுண்டர் சமூகத்துக்கு இடஒதுக்கீடு வேணும்னு சொல்லி கேட்கலாம். ஆனா இது வரைக்கும் அவங்க எல்லாம் ஒரு அரசியல் கட்சி சேர்ந்திருக்கிறனால சமூகத்தின் பேர்ல நமக்கு ஒரு அடையாளம் ஏற்படுத்தக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களா என்னன்னு தெரியல. இந்த சமூகத்துக்கு இடஒதுக்கீடு வேணும்னு இது வரைக்கும் அவங்க யாரும் கேட்கல. அதை அவங்களும் கேட்கணும். கேட்டா தான் இந்த தடவை அவங்கள வந்து அந்த கொங்கு பகுதியில அந்த மக்கள் வந்து வாக்களிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும் அவங்களுக்கு இந்த தடவை. ஏன்னா தொடர்ச்சியா வந்து நாங்க சுயமா தொழில் செஞ்சு ஆஹ் முன்னேற்றம் அடைந்தாலும் கொங்கு வேளாளர் கவுண்டர் சமூகம் இப்ப இருக்கிற அரசு பணிகள், அரசு வேலை வாய்ப்புகள்ல கொங்கு வேளாளர் கவுண்டர் சமூகம் மிகப்பெரிய அளவுல பின்தங்கி இருக்கு. அதனால நான் இப்ப குறிப்பா சொல்ல போனோம்னா பிற்படுத்தப்பட்ட பணியில பிற மொழியாளர்கள் ஆதிக்கம் அதிகமா இருக்கிறதுனால அவங்க அரசு வேலைகள் அதிகம் வந்துடுறாங்க. அந்த வாய்ப்பு எங்களை எங்களை போன்ற தமிழ் சமூகங்களுக்கு மறுக்கப்படுறதுனாலதான் நம்ம அந்த அந்த கோரிக்கையை கொங்கு வேளாளர் கவுண்டருக்கு தனி இடஒதுக்கீடு வச்சு அந்த கோரிக்கையை நம்ம வந்து முன்னிலைப்படுத்தி போராடிட்டு இருக்கிறோம். அமைச்சர் பெருமக்களும் பேசுவாங்க. அதை பேச வைக்கிற அளவுக்கு மக்கள் அங்க எழுச்சி எழுச்சி விடுவாங்க, எழுச்சி கொண்டு பேச வைப்பாங்க.
நீங்க கொங்கு வேளாள மக்களுக்கு பதினோரு சதவீதம் இடஒதுக்கீடு வேணும்னு சொல்லிட்டு இப்பதான் கோரிக்கையா வச்சுட்டு வரீங்க. ஆனா அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா கொங்கு ஈஸ்வரன் சட்டமன்றத்திலேயே பதி பத்து சதவீதம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கோரிக்கையா வச்சிருக்காரு.
இல்ல, கொங்கு வேளாளர் கவுண்டர் சமூகத்துக்கு பிற்படுத்தப்பட்ட பட்டியலில் உள்ஒதுக்கீடு வேணும், பதினோரு சதவீதம் கொடுக்கணும்னு சொல்லி நாங்கள் எங்க கோரிக்கையை வச்சுட்டு இருக்கிறோம். அவர் ஏற்கனவே வந்து சட்டமன்றத்தில் பத்து சதவீத இடஒதுக்கீடு வேணும்னு ஈஸ்வரன் அவர்கள் வந்து கோரிக்கை வச்சாங்க. இப்போ கோரிக்கை வைக்கிறது எங்களை போன்ற அமைப்புகள் ஆஹ் அதிகாரத்தில் இல்லாம இருக்கிற எங்களை போன்ற அமைப்புகள் வேணா அரசுக்கு கோரிக்கை வைக்கலாம் வைக்கலாமே தவிர அரசியல்ல சட்டமன்ற உறுப்பினரா இன்னும் குறிப்பா திமுகவுக்கு ஸ்டாலினுக்கு ரொம்ப நெருக்கமா இருக்கிற ஈஸ்வரன் போன்றவர்கள் வந்து கொங்கு வேளாளர் கவுண்டர் சமூகத்துக்கு ஆஹ் இடஒதுக்கீடு அவசியம் வேணுங்கிறத வலியுறுத்தணும். ரெண்டாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, அவங்க வந்து ஏற்கனவே கேட்டு பெற இடத்துல இருக்கிறாங்க. நாங்கெல்லாம் இப்ப கோரிக்கை வச்சாலும் அவர் கேட்டு பெற இடத்துல இருக்கிறார். அவர் வருகிற சட்டமன்ற தேர்தலில் கொங்கு வேளாளர் கவுண்டர் சமூகத்துக்கு உள் ஒதுக்கீடு பத்து சதவீதமோ இல்லை பதினோரு சதவீதமோ கொடுத்தா தான் திமுக கூட கூட்டணி இருப்பேன்னு அவர் தாராளமா சொல்லலாம். அவர் இந்த அரசுக்கு ஒரு அழுத்தம் கொடுக்கலாம். ஆனா அவர் எல்லாத்தையும் போல பொதுவா வந்து நாங்களும் கேள்வி கேட்டோம் சட்டமன்றத்துலன்ற மாதிரி எல்லா கோரிக்கை வைக்கிற மாதிரி நாங்களும் கோரிக்கை வச்சிருக்கோம் பத்து சதவீதம் மாதிரி கடந்து போகாம உண்மையிலேயே இந்த மக்களுக்கு ஆஹ் வேலை, கல்வி, இதுல எல்லாம் பிற்படுத்தப்பட்ட இதுல கொங்கு வேளாளர் கவுண்டர்ஸுக்கு உள் ஒதுக்கீடு வழங்கணுங்கிறதுல அப்பதான் நம்ம வந்து வேலை வாய்ப்புகள் அதிகமாக, அரசு வேலைகள் அதிகமாக இந்த சமூக மக்கள் போறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அதுக்காகத்தான் நம்ம இந்த கோரிக்கை வைக்கிறோம். அவர் அந்த கோரிக்கையை வச்சதுல எங்களுக்கு ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. ஆனா அதை கேட்டு படுற இடத்துல அவர் இருக்காரு. திமுக அரசுக்கும் ஸ்டாலினுக்கும் மிகப்பெரிய அழுத்தத்தை கொடுத்து அவர் வந்து இந்த இடஒதுக்கீட்டை பெற்றுத்தரணும். அதுதான் எங்க கோரிக்கையும். அதுதான்.
டாக்டர் சுப்பராயன் அவர்களுக்கு தொடர்ந்து பாரத ரத்னா விருது கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வலியுறுத்திட்டு வரீங்க. இது எந்த அளவுக்கு மத்திய அரசை போய் சென்றடையும், இல்ல அவங்க செவி சாய்ப்பாங்களா இந்த கோரிக்கைக்கு?
இல்ல, டாக்டர் சுப்ராயன் கவுண்டரை பொறுத்த அளவுக்கு நீங்க பாத்தீங்கன்னா சென்னை மாகாணத்தின் முதன்மை அமைச்சரா இருந்தவர். அவர் காலத்துலதான் பல்வேறு திட்டங்கள் தமிழகத்துல வளர்ச்சி திட்டங்கள் பல்வேறு திட்டங்களை அவர் காலத்துலதான் கொண்டு வந்தாங்க. குறிப்பா வகுப்பு வாரி இடஒதுக்கீடு முதன் முதல்ல கொண்டு வந்தது டாக்டர் சுப்ராயன் தான். இந்து அறநிலைத்துறை ஹெச்ஆர்என்சி கொண்டு வந்தது அவரு அவருடைய காலகட்டத்துல இருந்தாரு. அதே போல பாத்தீங்கன்னா மத்திய இதுல போக்குவரத்து துறை அமைச்சரா இருந்தாரு. மகாராஷ்டிராவினுடைய கவர்னர் பதவி வகித்திருந்தாரு. கிரிக்கெட் வாரியத்தினுடைய தலைவர் தலைவராகவும் டாக்டர் சுப்ராயன் இருந்தாங்க. அவர் காலத்துல ஆலய நுழைவு போராட்டம் எண்ணற்றது, பாரதியார், ஆஹ் உழவர், அவங்களுக்கு வந்து ஸ்டாம்ப் உங்களுக்கு வந்து தபால் தலை அவர் காலத்துலதான் முத முதல்ல வெளியிட்டது. இப்படி பல்வேறு நல்ல திட்டங்களை ஐயா வந்து வச்சிருக்காங்க. இன்னும் சொல்ல போனா மேட்டூர் டேம் கட்டுறதுக்கு நிதி ஒதுக்குனதாகட்டும், பல்வேறு இது அவரை பத்தி சொல்லிட்டே போகலாம். அப்படி மிகப்பெரிய ஆஹ் ஆளுமையா இருக்கிற ஐயா டாக்டர் சுப்ராயன், தமிழகத்தின் ஆளுமையா இருக்கிற டாக்டர் சுப்ராயனுக்கு பாரத ரத்னா வழங்காது, அது அந்த அந்த கொங்கு சமூக மக்கள் மத்தியில அது ஒரு வருத்தமா இருக்கு. அந்த வருத்தத்தை நான் பிரதிபலிப்படுத்துறதுக்காகத்தான் ஆஹ் டாக்டர் சுப்ராயன் கவுண்டர் அவர்களுக்கு பாரத ரத்னா வழங்கணும்னு சொல்லி இப்ப அந்த மண்ணில இருந்து நாங்க கோரிக்கை வச்சு அரசுக்கு கோரிக்கை வச்சுட்டு இருக்கிறோம். வரும் வழங்குவாங்கன்னு நம்புறோம்.
இந்த மோடி அவர்கள் இப்ப தொடர்ச்சியா தமிழ்நாட்டுக்கு எலெக்ஷன் காரணமாக அடிக்கடி வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. சந்தர்ப்பம் கிடைச்சா நேரடியாகவே கோரிக்கை வைப்பீங்களா?
இல்ல, சந்தர்ப்பம் கிடைச்சா கண்டிப்பா நாங்க அந்த கோரிக்கை வைப்போம். நாங்க கோரிக்கையை வைக்கிறத விட தமிழக அரசு, இப்ப ஆளும் அரசு ஆஹ் இப்போ உடனடியாக அமைச்சரவையை கூட்டி ஆஹ் டாக்டர் சுப்ராயனுக்கு பாரத ரத்னா விருது வழங்கணும்னு சொல்லி தமிழக அரசே ஒரு தீர்மானம் போட்டு மத்திய அரசை வலியுறுத்தணும்.
சமீபத்துல செங்கோட்டையன் அதிமுக இருந்து நீக்கப்பட்டார். அங்க பார்த்தீங்கன்னா கோபிச்செட்டிப்பாளையத்துல இபிஎஸ் அவர்கள் ஒரு பரப்புரையை மேற்கொண்டார். எதிர்பார்த்ததை விட அவர் போயிட்டாருன்றதை நீக்கத்துக்கு பிறகு கூட்டம் வந்து அங்க வராது அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. ஆனா அது மீறி வந்து பெரிய அளவுல அந்த பரப்புரைகளை கூட்டமானது அங்க வந்தது. பரப்புரையும் பெரிய அளவுல வெற்றி அடைந்தது. செங்கோட்டையன் தாவேக்கால இணைஞ்ச பிறகு நடக்க போற இந்த மாநாட்டுல தன்னோட செல்வாக்க நிரூபிப்பாரு சார்?
இல்ல, இப்ப வந்து உங்களுக்கு வந்து ஆஹ் அங்க ஈரோடு பகுதியில பொறுத்த அளவுக்கு பிரதானமா அதிமுக திமுக வலுவா இருக்கிற ஒரு பகுதி. அந்த கட்சியில ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒருத்தர் இருப்பாங்க, அந்த கட்சியை விட்டு வெளியேறிடுவாங்க. அவங்க வெளியேறினாலவே வந்து அந்த கட்சி பலகீனம் ஆயிருக்குன்னு சொல்றதெல்லாம் அது அது சரியான இது இல்லை. செங்கோட்டையன் போனனால அந்த பெரிய அளவுல அதிமுக ஒரு பெரிய பாதிப்புலாம் ஒன்றும் பெரிய அளவுல வந்துடாது. அது கோபி பகுதியில ஒரு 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 ஐம்பது ஆண்டு காலமா சட்டமன்ற உறுப்பினராக இருந்தனால ஏதாவது கொஞ்சம் பாதிப்பை ஏற்படுத்தும் தவிர அது பெரிய அளவுல வந்து அதை வந்து அதிமுகவை செங்கோட்டையன் போனனால பாதிப்பு ஏற்படுத்தாது. அது இன்னும் போல குறிப்பா நீங்க வந்து அவரு விஜய்க்கு எப்ப உங்க ரசிகர் மன்றங்கள் எப்பயும் போல ரசிகர்கள் கூட்டம், ஆஹ் அவர் விஜய் வந்தா விஜய் பாக்குறதுக்கான ஒரு கூட்டம் எப்ப எல்லா பக்கம் எல்லா பகுதியிலிருந்து வந்துட்டு இருக்கு. நீங்க நீங்க வந்து நீங்க உங்களுக்கு குறிப்பா தெரியும், கரூர்ல வந்து கூட்டம் போட்டிருந்தாரு, கரூர் தொகுதிக்கு வந்திருந்தாரு, கரூர் மாவட்டத்துக்கு வந்திருந்தாரு. ஆனா நீங்க அந்த இறந்தவர்கள் பட்டியல் எடுத்து பாத்தீங்கன்னா பல்வேறு மாவட்டங்கள்ல இருந்து வேடிக்கை பார்க்க வந்து ஆஹ் அவங்க மரணம் அடைஞ்சவங்க தான் அங்க அதிகமா இருக்கிறாங்க. அவரோட கூட்டத்தை பொறுத்த அளவுக்கு பல்வேறு பகுதியிலிருந்து வந்து அவரை பாக்குறதுக்கான ஒரு ரசிகர் கூட்டம் வந்து வருமே தவிர அந்த கூட்டமெல்லாம் வந்து பெரிய அளவுல ஈரோட்டுல மிகப்பெரிய அளவுல கூட்டம் சேர்த்து அதெல்லாம் வாக்கா மாதிரி ஆஹ் விஜயும் அல்லது செங்கோட்டைன்னு சொல்ற மாதிரி அதிகாரத்துக்கெல்லாம் வர்றோங்கிறதெல்லாம் ஒரு கற்பனை தான்.
செங்கோட்டையன் பின்னாடி அந்த கொங்கு மக்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது.
இல்ல, அப்படி இல்ல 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 ஒரு ஒரு தனி நபர் பின்னாடி வந்து நீங்க வந்து அப்படி பாத்தீங்கன்னா அதிமுகல
இல்ல, தனி நபர் நீங்க எடுத்தனால அவர் பின்னாடி ஒரு பிரிவு இருக்கு இல்லையா?
இல்ல அது எல்லா எல்லா
அந்த சாதி மக்கள் அவருக்கு பேக் போனா இருக்காங்க அப்படின்னு.
இல்ல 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 இருக்கிற சமூக மக்கள் பூரா நீங்க சொல்ற மாதிரி சமூக மக்கள் பூரா ஆஹ் திமுக செந்தில் பாலாஜி கூட இருக்கிறாருன்னு சொல்லுவாங்க. இப்படி ஒவ்வொருத்தரும் அப்படி ஒவ்வொரு கட்சியிலையும் அண்ணாமலை பின்னாடி மொத்த பேரும் திரண்டு போயிட்டாங்கன்னு சொன்னாங்க. இப்ப இருக்கிற சமூகத்துக்குள்ள எல்லாரும் மொத்தமா திரண்டி போயிட்டா அப்படி எல்லாம் ஒண்ணும் இல்லை. அங்க பிரதானம் அதுதான் அண்ணா திமுக திமுகங்கிறதா அங்க இதே தவிர அதுல எத்தனை பேராவது தலைவர்கள் வரலாம், அந்த கட்சியில இருந்து போ போகலாமே தவிர அது ஓரளவுக்கு அந்த கட்சியில பாதிப்பாது. அவங்க வாழ்ற அந்த குறிப்பிட்ட அந்த கோபி போன்ற பகுதியில் வேணா ஏதோ அந்த சொந்த பந்தங்கள் எதுனும் ஆஹ் அவருக்கு ஆதரவு நிலைப்பாடு வேணா எடுக்கலாமே தவிர அது பெரிய அளவுல ஆஹ் அப்படி அவர் பின்னாடி எல்லாம் மக்கள் திரண்டு போயிட மாட்டாங்க. அவரும் அந்த மக்களுக்கு பெரிய அளவுல அந்த அதிமுகவுல அவர் பாவம் பிற அவரை தவிர்த்து வேற யாரையும் வளர விடாம பாத்துக்கிட்டாரு. அந்த பகுதி ஈரோட்டுல அவரை தவிர்த்து யாரையும் வளர விடாம பாத்துக்கிட்டாரு. அதனால அவர் அவர்னால பெரிய பாதிப்பு ஏற்படுத்தாது.
கருணாநிதி, கருணாநிதிக்கு பிறகு ஸ்டாலின், ஸ்டாலினுக்கு பிறகு உதயநிதி, இவர்கள் நாட்டுக்காகவே அர்ப்பணிப்போடு வாழ்றவங்க. இருபத்தி நாலு மணி நேரம் நாட்டு மாநிலம் அப்படின்னு தான் இருப்பாங்க. அப்படி வந்து கொங்கு பகுதி சேர்ந்த தனியரசு அவர்கள், அவரும் ஒரு உங்களை போன்ற ஒரு இயக்கம் அந்த பகுதியை சேர்ந்து வச்சிருக்காரு. அதிமுகவால் இரண்டு முறை எம்எல்ஏவாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர், வாய்ப்பு கொடுத்து அதே சின்னத்துல அவர் வெற்றி பெற்றிருக்கார். ஆனால் இந்த கட்சியை பத்தி ஹைலைட் பண்ணி பேசியிருக்கார், எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் கொங்கு பகுதியில் இவரை இவரை பொறுத்த அளவுக்கு, நீங்க தனியரசை பொறுத்த அளவுக்கு மக்களால் புறக்கணிக்கப்பட்ட ஒரு அரசியல் அனாதை. இன்னைக்கு இருக்கிற நிலைமை அதுதான். அவர் வந்து முத முதல்ல ஆஹ் அந்த பகுதியில ஒரு இயக்கத்தை துவக்கிறதுக்கு முன்னாடி அவருடைய நிலைமை எப்படி இருந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஒரு ஆறாம் நம்பர் புயல கம்பெனியில ஆஹ் பீடி சுத்திட்டு இருப்பாங்க, பார்த்துருப்பீங்க. அந்த காலத்துல பீடி சுத்துறது, புகழ முடிக்கிறது, இந்த தொழிலை செஞ்சுட்டு இருந்தவர் ஒரு இல்ல இல்ல ஒரு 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 கம்பெனி ஒரு தொழிலாளியா வேலை பார்த்துட்டு இருந்த ஒரு நபரு.
தொழில்னா கம்பெனியாச்சும் ரன் பண்ணியிருந்தாரு, தொழிலாளியா
அவருக்கும் ஒரு வாய்ப்பு, ஒரு சங்கம் ஆரம்பிக்கலாம்னு சொல்லி எங்களை போன்றவர்கள்லாம் சேர்ந்து ஒரு இயக்கம் ஆரம்பிக்கலாம், நம்ம சமுதாயத்துக்கு ஐயா கோவிச்செழியனுக்கு பிறகு நல்ல தலைமை இல்லை, நம்ம எல்லாம் சேர்ந்து இயக்கம் உருவாக்கலாம்னு சொல்லி அவரையெல்லாம் நாங்கெல்லாம் அடையாளப்படுத்தி தான் அவர் வந்து ஒரு தலைவரை உருவாக்கணும். உருவாக்கி ஓரளவுக்கு அந்த மக்களும் நல்ல ஆதரவு கொடுத்தாங்க. ஆதரவு கொடுத்ததன் அடிப்படையில தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சி தலைவி அம்மாவுக்கு முத முதல்ல ஒரு தொகுதி கொடுத்தாங்க. ஒண்ணுமே இல்லாத ஆளுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுத்தது அதிமுக. இல்லைன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டுல தனியரசுனா யாருன்னே தெரியாது. அடையாளப்படுத்தியது அதிமுக, அங்கீகாரம் கொடுத்தது அதிமுக. இன்னைக்கு பொருளாதார ரீதியா இன்னைக்கு பல கோடி ரூபாய் இன்னைக்கு சொத்து சேர்த்து வச்சிருக்கிறாருன்னா அது காரணம் என்ன? அதிமுகல இருந்து சம்பாரிச்சாதான் அவருடைய சொத்து.
பல கோடி சொத்தா? சும்மா சாதாரண வீட்டுல வாழ்றவர் அவரை போய்
இல்ல, அப்படித்தான் பையன் சொல்லாரு. உங்களுக்கு வேணா சொத்து பட்டியல வேணா கூட நான் வேணா கொடுக்குறேன்னா கொடுக்குறேன் உங்களுக்கு. அவர் ஒரு சட்டமன்ற தேர்தலில் பரமத்திவேலூர் நின்னப்ப அவர் சொத்து பட்டியல எவ்வளவு எத்தனை லட்சம் கொடுத்துருக்காருன்னு கேளுங்க. இன்னைக்கு இருக்கிற சொத்து பட்டியலையும் பாருங்க.
எத்தனை லட்சம்னா சில லட்சங்கள் வாழக்கூடிய ஒரு சாதாரண எம்எல்ஏ
பரமத்தி வேலூர்ல அவருடைய சொத்து மதிப்பு என்ன கொடுத்துருக்காருன்னு பாருங்க தேர்தல் அறிக்கை இதுல. இன்னைக்கு அவருடைய சொத்து மதிப்பு என்ன?
எவ்வளவு சார் கொடுத்துருக்காரு?
வெறும் பத்து லட்ச ரூபா கொடுத்திருந்தாரு சொத்து மதிப்பு. இன்னைக்கு அவரோட சொத்து நூத்துக்கு நூறு கோடிக்கு பக்கமா இருக்கும், ஐம்பது அறுபது கோடி ரூபாய்க்கு குறையாம இருக்குன்றாங்களே. சொத்து பட்டியல் வேணா உங்களுக்கு தர்றதுன்னா தர்றேன். சொத்து பட்டியல் நிறைய வச்சிருக்கிறாங்க, வேணா தர்றேன், நீ கேட்டீங்கன்னா தர்றேன். நமக்கு அவர் மேல ஒண்ணும் இல்லை, நீங்க கேட்டீங்கன்னா வேணா நான் வேணா வாங்கி தர்றேன். அப்படிலாம் அடையாளப்படுத்தினா அண்ணா திமுகவுக்கு துரோகம் செஞ்சுட்டு இதே திமுக ஆட்சியில கலைஞர் முதலமைச்சரா இருக்கிறப்ப தனி தனியரச நாமக்கல்ல பரமத்தி வேலூர்ல நாமக்கல் எஸ்பி ஜான் நிக்கல்சன்றவர் சொல்லி ஆஹ் எஸ்பி அலுவலகம் முகாம் அலுவலகத்துல கூட்டிட்டு போய் நைட்டு வெடிய வெடிய டவுசரோட உட்கார வச்சு சட்டை கிட்டையெல்லாம் கழிச்சு வெடிய வெடிய உட்கார வச்சு அடிச்சு, அவர் மட்டும் இல்ல அவரு கூட சேர்ந்த இன்னும் நூற்றுக்கணக்கான பேர் மீது தாக்குதல் நடத்தி சிறையில் அடைச்சது திமுக அரசு.
என்ன என்ன விஷயத்துக்கு என்ன காரணம் சார்?
அவருடைய வளர்ச்சி பொறுக்க முடியாம, கொங்கு மண்டலத்துல வளர்ச்சி கொடுக்க முடியாத தொடர்ச்சியா திமுகவுக்கு எதிராக பேசிட்டு இருந்தாருன்னு சொல்லி வழக்கு பதிவு பண்ணி சிறையில இருந்தாரு. அவரோட சிறையில இருந்தது சாட்சி, நானே சிறையில இருந்தேன். அந்த அவரை உட்கார வச்சு டவுசரோட உட்கார வச்சிருந்தப்ப நானும் தானே கூட உட்கார்ந்துருந்தேன், நானே ஒரு சாட்சியா இருக்கிறேன். அப்படிலாம் தாக்குதல் நடத்தி பண்ண திமுகவுக்கு இன்னைக்கு அவர் வந்து அவர் அவரை நம்பி ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் வழக்கு வாங்கி சிறைக்கு போய் தன்னுடைய பொருளாதாரத்தை இழந்து இன்னைக்கு எண்ணற்ற இளைஞர்கள் அன்னைக்கு கஷ்டத்துல இருக்காங்க. கை கால் விளங்காம நடக்க முடியாம இளைஞர்கள்லாம் இருக்காங்க இவருக்காக. இவர் இன்னைக்கு வந்து திமுக அந்த குடும்பம் தான் வந்து பரம்பரையா காப்பாத்துன்னு சொல்லுவார். தனியரசை பொறுத்த அளவுக்கு நீங்க இலங்கையில ராஜபக்சே ஒரு தொகுதியும் தொகுதிக்கு செலவுக்கு பணம் கொடுத்தா கூட ராஜபக்சே தான் நல்லவர், ராஜபக்சே மாதிரி ஒரு நல்ல மனிதர் உலகத்திலேயே இல்லை அப்படின்னு பேசக்கூடிய நபர் தான் இந்த தனியரசு. இப்படி இந்த தனியரசு போன்றவர்கள் வந்து மக்கள் புறக்கணிச்சிட்டாங்க. நீங்க இதுக்கெல்லாம் நேரம் எடுத்து அஹ் பேசுறதே வச்சுட்டு இன்னொன்னு குறிப்பா சொல்ல போனா திமுகல திமுகவினுடைய நிலைமை தனியரசு போன்றவர்களை அஹ் பேச வச்சு திமுக கட்சியை வளர்க்கணுங்கிறனா திமுக பலகீனமாயிருச்சோன்னு எனக்கு இப்ப சந்தேகமா இருக்கு.
இல்ல அப்படி நீங்க பாக்குறீங்க, கொங்கு மக்கள் எல்லாருமே திமுக பக்கம் இருக்காங்க. ஏற்கனவே கொங்கு ஈஸ்வரன் அங்க இருக்காரு, இவரு அங்க போயிருக்காரு. அப்ப கொங்கு மக்கள் எல்லாருமே திமுக பக்கம் போயிட்டே இருக்காங்க அப்படின்னு பாக்கலாமே.
இல்ல அப்படி இல்ல இல்லையா, இப்ப ஈஸ்வரன் இருக்கிறனாலேயே ஆஹ் பூரா திமுக திமுக எல்லாம் வாக்களிச்சிருவாங்களா? போனாலும் மூணு தொகுதி வாங்கினாரு ஈஸ்வரன். எத்தனை தொகுதி ஜெயிச்சாரு? ஒரு தொகுதி தான் ஜெயிச்சாரு. எப்படியாவது ஆமா அதுதான் இன்னைக்கு எப்படியாவது திமுகல ஒரு தொகுதி வாங்கிடணும்னு தனியரசு ஆஹ் உங்களுக்கு குரலி வித்தையெல்லாம், ஆமா ஒரு தொகுதி வாங்கணும்ன்றக்கா ஒரு குரலி வித்தையெல்லாம் காட்டிட்டு இருக்கிறாரு.
ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பாக்குறாரு. அந்த மூணு இல்ல ஒண்ணு வாங்கலாம்னு பாக்குறாரா?
தி இல்ல எப்படியாவது ஒரு தொகுதி திமுகல எப்படியாவது வாங்கிடணும்ன்றக்காக தான் இப்படி இப்ப புகழ்ச்சியே நீ பூரா புகழ்றாருன்னு எதுக்கு புகழ்ச்சி செய்யறாரு?
அந்த ஒரு தொகுதி அவருக்கு அவருக்கு தான்.
ஏதாவது ஒரு தொகுதி கொடுப்பாங்க, நம்ம ஒரு தொகுதி வாங்கிடலாம் அப்படின்ட்டு திமுகவுக்கு அரசவை கவிஞர் ஆகணும்னு நினைச்சு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாரு. அவங்களுக்கு தெரியும் இப்படி மாதிரி இப்படி பலகீனமா இருக்கிறவங்கெல்லாம் திமுகல சேர்த்தோம்னா சீட்டு கொடுத்தா கூட வெற்றி வரக்கான வாய்ப்பு தெரியும். அப்படி தனியரசு போன்ற நபர்களுக்கு வந்து திமுகல சட்டமன்றத்துல நிக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுத்தாங்கன்னா அப்ப திமுக எவ்வளவு பல பலகீனமானதான் இருக்கும். இவரை போன்ற ஆளுக்கு வாய்ப்பு கொடுத்தாவே இப்ப திமுக பலகீனமா இருக்கும்னு சந்தேகம் வருது.
அதிமுகல ரெண்டு சீட்டு இவருக்கு கொடுத்தாங்க. ஜெயலலிதா அவர்கள் இருக்கும்போது எனக்கு ரெண்டு சீட்டு கொடுத்தாங்க, ஆனா பெருந்தன்மை எனக்கு ஒன்னே போதும் அப்படின்னு சொல்லி நான் வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்றாரு.
ம்
எல்லாருமே பார்த்தா அதிகமான சீட்டு தான் ஆசைப்படுவாங்க, எனக்கு ஒரு சீட்டே போதும் அப்படின்னு சொல்றாரு. அது என்ன காரணம் சார்?
இல்ல அவரை பொறுத்த அளவுக்கு என்னன்னா அவரு அவரு அதிகாரத்துல இருக்குன்னா அவரு பொருளாதாரத்தை ஈட்டணும், அவரு மட்டுமே நல்லா இருக்கணுமே நினைப்பாரு.
அவர் மட்டுமே
இவருக்காக இந்த சமுதாயத்துக்காக இவர் கூட இருந்தவங்களை பத்தி எப்பொழுதும் கவலைப்பட்டதே கிடையாது.
அவரு சமுதாயத்துக்காகன்னு இல்லை, அவர் கூட நம்பி இருந்தவங்க இருந்தாலும் சரி, உடன் பிறந்தவர்களா இருந்தாலும் சரி, யாருக்கும் அவர் விசுவாசமா இருக்காரு. அதான் உங்களுக்கு தெளிவா சொல்லிட்டானே, இலங்கையில ராஜபக்சே சீட்டு கொடுத்தா கூட இப்போ ஒரு தொகுதி வாங்கிட்டு ராஜபக்சே மாதிரி நல்ல ஆள் இல்லைன்னு சொல்லக்கூடிய ஒரு நபர் தான் அவரு. அப்படிப்பட்டவரை வந்து திமுக ஆதரவா பேசுறாருங்கிறதெல்லாம் நம்ம போய் அதை பெருசா எடுத்துக்க வேண்டியதில்லை. அவர் எப்படியாவது திமுகல நன்மதிப்பை பெற்று ஒரு தொகுதி வாங்கணுன்றக்காக பாவம் அப்படி புகழ்ச்சி அரசவை கவிஞர் மாதிரி புகழ்ந்துட்டே இருக்கிறாரு. அதை அவங்களே புறக்கணிச்சிருவாங்க.
நடப்பு அரசியல் குறித்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி.
மிக்க நன்றி.